மூணாறில் KDHP development welfare சொசைட்டியின் தலைமையில் கேரள அரசின் கேரள சாகித்ய அவார்டு பெற்ற IG K சேதுராமன் IPSற்கு பாராட்டு விழா நடத்தப்பட்டது. விழாவை தேவிகுளம் MLA advocate ராஜா துவக்கி வைத்தார்.
அது சிறந்த திராவிட திருநாடும் வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
2022இல் தான் நார்த் ரீஜனல் ஐஜியாக சேதுராமன் IPS அரசின் கேரள சாகித்ய அகாடமி அவார்டு கிடைத்தது. ஜனிதக வாயனா என்ற புத்தகத்தை எழுதியதற்கு தான் விருது கிடைத்தது. மூணாருக்கு வந்த அவரை KDHP development welfare சொசைட்டியின் தலைமையில் பாராட்டு விழா நடத்தி ஆதரித்தனர். நிகழ்ச்சியை தேவிகுளம் MLA advocate ராஜா துவக்கி வைத்தார்.
செய்திருக்கிறார்கள். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு பல ஆளுகளும் படிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஆர்வம் காட்டுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. மற்றொரு நிகழ்ச்சி, கேரளத்தில் இன்றைக்கு ஒரு நார்த் சோனனுடைய ஐஜிபியா இருக்கக்கூடிய இந்த மண்ணிலே பிறந்து வளர்ந்த IPS அதிகாரி ஸ்ரீ சேதுராமன் அவர்கள் இன்றைக்கு அவருக்கு கொடுக்க போறது அல்ல. கேரளத்துல 2 முறை அவர் எழுதின புத்தகங்களுக்கு அரசாங்கம் வந்து அவருக்கு அவார்டு கொடுத்துருக்கிறாங்க. நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் என்கிட்ட கலந்து கொண்ட விஷயம், இதற்கு முன்னாடி 2013ஆம் ஆண்டு இதற்கு முன்னாடி எழுதின ஒரு புத்தகத்துக்கு அவருக்கு வந்து ஒரு அவார்டு கொடுத்துருந்தாங்க. இப்போ கிடைத்திருக்கக்கூடிய அவார்டு அப்படின்னு சொன்னால் சாகித்ய அவார்டு கொடுத்திருக்கிறாங்க. தமிழ் மொழியில் தன்னுடைய பள்ளி படிப்பை ஆரம்பித்து IPS பெற்று இன்னைக்கு மற்றொரு மொழியை குறித்து இல்லை கேரளத்தை குறித்து கேரளத்தில் இருக்கக்கூடிய ஜாதிகளையும் மதங்களையும் குறித்து இன்றைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய பல காரியங்களும் அந்த புத்தகத்தில் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள் என்று நான் நினைக்கின்றேன். முழுசாக பார்க்க முடியல, இப்போதான் அந்த புத்தகம் கிடைத்தது. இந்த புத்தகம் எழுதுவதற்கு வேண்டி 1000த்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் வந்து அவர் ரெஃபர் பண்ணியிருக்கிறார். நிசார காரியம் கிடையாது. அப்போ அதில் ஏதோ ஒன்று இருக்குது. இந்த புத்தகம் எழுதுறதுக்கு அவருக்கு 3 வருடங்கள் தேவைப்பட்டிருக்கிறது. ஆனால் எனக்கு வாசிக்கிறதுக்கு நீ எத்தனை வருடங்கள் ஆகும்னு தெரியல. ஏன்னா வாசிக்கிற பழக்கம் இல்லாத ஒரு ஆள்னால நான் அதை சொல்ல வாழ்த்துக்கள். இப்படி மற்றொரு மொழியை குறித்து இன்னைக்கு நிறைய காரியங்கள் வந்து அதில் எழுதணும் அப்படின்னா அவருடைய திறக்குகளுக்கு இடையில் ஒரு IPS அதிகாரி அப்படின்னு சொல்லும் பொழுது சாதாரணமாக போலீஸ்காரர்களை பொறுத்த வரைக்கும் 12 மணி நேரம் வேலை கிடையாது, 24 மணி நேரமும் வேலை செய்யக்கூடியவர்கள். எப்போ கூப்பிட்டாலும் அவங்க அவங்களோட காரியங்களாயிட்டு போக வேண்டியிருக்கும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் கூட இதற்கென ஒரு நேரம் மாற்றி வைத்து இன்னைக்கு சிறப்பாக ஒரு புத்தகம் எழுதி, புத்தகம் எழுதுறது மட்டும் இல்லை, இதற்கு கேரளத்துல ஒரு சாகித்ய அகாடமியிலிருந்து ஒரு அவார்டு வாங்கியிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா அது மிக சிறிய காரியம் அல்ல. நம்ம எல்லாம் கண்டிப்பான முறையில் அவருக்கு பாராட்டுக்கள் தெரிவிக்க வேண்டிய விஷயம். அதனால நான் என்னுடைய துவக்கத்துல அவருக்கு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், ஒரு நிமிஷம் அங்கேயே நிக்கணும்னு.
Thank you, sir.
தொடர்ந்து மூணார் பஞ்சாயத்து ஹாலில் கேரள யூனிவர்சிட்டி தமிழ் பிரிவில் நடத்தக்கூடிய மலையாளம் சான்றிதழ் படிப்பிற்காக வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. University Manonmaniam centre director Jayakrishnan தலைமையில் தான் சர்டிபிகேட் விநியோகம் செய்யப்பட்டது. மூன்றாவது பேட்சில் வெற்றி பெற்று 52 மாணவ மாணவிகளுக்கு தான் சான்றிதழ் கொடுக்கப்பட்டது. முன் MLA AK Mani, Munnar arts college principal Chandran, Ramdas, panchayat பிரதிநிதிகள், சொசைட்டியின் கோர் குரூப் அங்கத்தினர்கள், சங்க தலைவர்கள் நிகழ்ச்சியில் பங்கெடுத்தனர். நான்காவது பேட்சிற்கான விண்ணப்பமும் வாங்கப்பட்டது. News bureau, Munnar.